ஒவ்வொரு நாட்களும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுவீர். ஒவ்வொரு நாட்களும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுவார். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்த உயிரை பார்க்கிலும். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்த உயிரை பார்க்கிலும். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். பெற்ற என் தாயும் நண்பர்கள் தள்ளுகையில் என் உயிர் கொடுத்து நான் நேசித்தோர் வெறுக்கையிலே. நீ என்னுடையவன் என்று சொல்லி அழைத்தீரன் செல்ல பெயரை. நீ என்னுடையவன் என்று சொல்லி அழைத்தீரன் செல்ல பெயரை. வளர்த்தீரிவ்வளவாக உம் நாம மகிமைக்காக. நான் உம்மை நேசிக்கிறேன், எந்த உயிரை பார்க்கிலும். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்த உயிரை பார்க்கிலும் ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். என்னை நேசிக்கும் நேசத்தின் தேவனே, என்னை நேசித்த நேசத்தின் ஆழமதை. பெருங்கிருபையை நினைக்கும் போது என்ன பதில் செய்வேனோ? பெருங்கிருபையை நினைக்கும் போது என்ன பதில் செய்வேனோ? ரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்துவேன் நன்றியோடு. ரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்துவேன் நன்றியோடு. ஒவ்வொரு நாட்களும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுவீர். என் அடையாளம் உம் முகம் அல்லவோ, என் முகவரி உம் சமூகம் அல்லவோ? என் அடையாளம் உம் முகம் அல்லவோ? உயர்த்திடுவேன் உம் நாமத்தை, பிடித்திடுவேன் உம் கரத்தை. என் அடையாளம் உம் முகம் அல்லவோ, என் முகவரி உம் சமூகம் அல்லவோ? அயராமல் தேடுவேன், துயராமல் வாழுவேன். அயராமல் தேடுவேன், துயராமல் வாழுவேன். பிரியாமல் பிணைவேன் பிரியமே பாதத்தில். பிரியாமல் பிணைவேன் பிரியமே பாதத்தில். உந்தன் நிழலை நித்தம் வாஞ்சிப்பேன். என் அடையாளம் உம்முகம் அல்லவோ, என் முகவரி உம் சமூகம் அல்லவோ? என் அடையாளம் உம்முகம் அல்லவோ, என் முகவரி உம் சமூகம் அல்லவோ?
ஏசாயா ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம். எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இளம் கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரைப் போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம், அவரை எண்ணாமற் போய் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். இடுக்கணிலும் நியாயத்தீர்ப்பிலும் இருந்து அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். என் ஜனத்தின் மீறுதல்கள் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார். துன்மார்கரோடே அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள். ஆனாலும் அவர் மரித்தபோது ஐஸ்வர்யவானோடே இருந்தார். அவர் கொடுமை செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை இருந்ததும் இல்லை. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிடு கொள்ளுவார் பங்கிட்டு கொள்ளுவார். ஆமேன்.
மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னிக்கும் இதயம் தாரும். சிலுவையின் அன்பை ஊற்றுமையா, மன்னிக்கும் உள்ளத்தை தாருமையா. எதிர்த்தவரை மன்னிக்கிறேன், வெறுத்தவரை மன்னிக்கிறேன், எதிர்த்தவரை மன்னிக்கிறேன், வெறுத்தவரை மன்னிக்கிறேன். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். கர்த்தாவே நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்திரம் அப்பா. நீதிமான்களின் வழியை அறிந்தவரே ஸ்தோத்திரம். என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுப்பவரே ஸ்தோத்திரம். நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் செவி கொடுப்பவரே ஸ்தோத்திரம். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்குபவரே ஸ்தோத்திரம். காலையிலே என் சத்தத்தை கேட்பவரே ஸ்தோத்திரம். காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்பவரே ஸ்தோத்திரம். என் விண்ணப்பத்தை கேட்பவரே ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்பவரே ஸ்தோத்திரம். துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் விலக்கி ரட்சிப்பவரே ஸ்தோத்திரம். நீதியின்படியும் உண்மையின்படியும் நியாயம் செய்பவரே ஸ்தோத்திரம். நீதியுள்ள நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தில் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். சீயோனில் வாசமாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். நீதியின் மேல் பிரியப்படுகிறவரே ஸ்தோத்திரம். என் விளக்கை ஏற்றி என் இருளை வெளிச்சமாக்குபவரே ஸ்தோத்திரம். பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வையாக்குபவரே ஸ்தோத்திரம். சத்துருக்களுக்கு விலக்கி விடுவிப்பவரே ஸ்தோத்திரம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாதவரே ஸ்தோத்திரம். என் பெலனும் என் கேடகமுமானவரே ஸ்தோத்திரம். என் ஜனத்திற்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீரே ஸ்தோத்திரம். நீதியின் வெளிச்சத்தைப் போலவும் நியாயத்தை பட்டப்பகலைப் போலவும் விளங்க பண்ணுபவரே ஸ்தோத்திரம். நியாயத்தை விரும்புகிறவரே ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். பூமியின் நடுவில் ரட்சிப்புகளை செய்து வருகிற தேவனே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். மகா தேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். பூமி முழுவதுக்கும் நீர் உன்னதமானவர். எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் மிக உயர்ந்தவர் ஸ்தோத்திரம். நீர் மாறாதவராய் இருக்கிறீர். உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை ஸ்தோத்திரம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவரே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை என்றென்றைக்கும் விளங்கும். கர்த்தர் தம்முடைய கிரியைகளிலே மகிழுவீர் ஸ்தோத்திரம். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்தவரே ஸ்தோத்திரம். தேவனே, உமது ஆலோசனைகள் எத்தனை அருமையானவைகள் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். ஆமென்.